Win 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 Ashwin sweets. சுவை என்று முதல் அல்லவா? வீட்டில் செஞ்ச சுகம் இருக்கு, நாக்கில் இன்னும் சுவை இருக்கு.
அஸ்வின்ஸ் இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம்.
ASWINS SWEETS.
Panaiyur இல்லத்தில் கட்சி நிர்வாகிகளை இதுவரை சந்திக்காத டாக்டர் அன்புமணி தற்பொழுது மாவட்ட செயலாளர்களுடன் ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாக முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. இது கட்சியினர் மத்தியில் சிறிது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடும். இது பற்றிய விவரங்களை எமது செய்தியாளர் சங்கரன் விவரிக்க கேட்போம். சங்கரன், இந்த நேரத்தில் இது போன்ற ஒரு ஆலோசனைக்கான முக்கியத்துவம் என்ன? இந்த ஆலோசனை கூட்டத்தில் எந்தெந்த முக்கியமான விஷயங்கள் குறித்து பேசப்பட இருக்கிறது? விவரங்கள்.
வணக்கம் காயத்ரி. சென்னை அடுத்த பனையூரில் இருக்கக்கூடிய பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தன்னுடைய இல்லத்தில் புதிதாக கட்சி அலுவலகம் துவங்கி இருக்கிறார். அந்த அலுவலகத்தில் தான் தற்போது 9 மாவட்ட செயலாளர்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகளோடு ஒரு ஆலோசனையை நடத்தி வருகிறார். 28ஆம் தேதி புதுச்சேரியில் பாமகவுடைய அந்த புத்தாண்டு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அதில் பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி இருவரும் மேடையிலேயே பாமக இளைஞரணி மாநில தலைவர் அறிவிப்பு தொடர்பாக மிக பெரும் ஒரு வாக்குவாதத்தில் ஈடுபட்டது மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் கட்சியினுடைய இளைஞரணி பாமக மாநில தலைவராக முகுந்தனை அறிவிப்பதாக ராமதாஸ் தெரிவித்ததும் அதற்கு மேடையிலேயே அன்புமணி கடும் எதிர்ப்பை பதிவு செய்து பல்வேறு வாக்குவாதங்களில் ஈடுபட்டது மிகப்பெரிய பரபரப்பு ஏற்பட்டது. அந்த பொதுக்குழுவிலேயே உடனடியாக பேசிய அன்புமணி ராமதாஸ் பனையூரில் புதிதாக கட்சி அலுவலகம் துவங்கி இருப்பதாகவும் அங்கே வந்து நிர்வாகிகள் தொண்டர்கள் எல்லாம் தன்னை சந்திக்கலாம் என்று தெரிவித்ததோடு அந்த தொலைபேசி அதற்கான எண்களையும் மேடையிலேயே அன்புமணி ராமதாஸ் அறிவித்திருந்தார். இப்படிப்பட்ட சூழலில்தான் அந்த கட்சியுடைய பனையூரில் இருக்கக்கூடிய புதிய அலுவலகத்தில் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய 3 வருவாய் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய 9 கட்சி மாவட்ட செயலாளர்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகளோடு அன்புமணி ராமதாஸ் தற்போது அந்த புதிய அலுவலகத்தில் அந்த ஆலோசனையானது தற்போது நடத்தி வருகிறார். இதில் பல்வேறு கட்சி பிரமுகர்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த முக்கிய ஆலோசனை கூட்டம் எதற்காக என்றால், இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமையை கண்டித்து பல்வேறு கட்சிகள் ஏற்கனவே போராட்டங்களை எல்லாம் நடத்தி இருக்கின்றன. அதிமுக, பாஜக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் இன்று நாம் தமிழர் கட்சி கூட அந்த போராட்டங்களை எல்லாம் நடத்தியது. இந்த வரிசையில் பாமகவும் இந்த சம்பவத்தை கண்டித்து நாளை மறுநாள் 2ஆம் தேதி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்துவதற்கு முடிவு செய்திருக்கிறது. சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் பாமக மகளிர் அணி சார்பாக நடக்கக்கூடிய இந்த போராட்டம் சௌமியா அன்புமணி தலைமையில் நடத்துவது என்றும் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கான ஏற்பாடுகள் அதிக அளவிலான கட்சி நிர்வாகிகள், தொண்டர்களை எல்லாம் திரட்டி மிகப்பெரிய அளவில் இந்த போராட்டத்தை நடத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அன்புமணி ராமதாஸ் இந்த தற்போதைய இந்த ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். எனவே இந்த நாளை மறுநாள் நடக்கக்கூடிய அந்த போராட்டம் மிகப்பெரிய அளவில் பாமக நடத்தும் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பாகத்தான் அந்த ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் புத்தாண்டு தினமான நாளை பனையூரில் இருக்கக்கூடிய புதிய அலுவலகத்தில் கட்சி நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் அன்புமணி ராமதாஸ் சந்திப்பார் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. எனவே புதிய அலுவலகத்தில் நாளை மிகப்பெரிய ஒரு பரபரப்பாக கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் அதிக அளவில் கூடுவார்கள் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே போன்று தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸையும் கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் அங்கே சென்று அவரை சந்தித்து வாழ்த்து பெறுவார்கள் என்ற தகவலும் தற்போது வெளியாகி இருக்கிறது. எனவே ஒரே நேரத்தில் நாளை பனையூர் அலுவலகம், அதே போன்று தைலாபுரம் தோட்டம் என இரண்டு இடங்களுமே பரபரப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காயத்ரி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சங்கரன்.
Win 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 Ashwin sweets. சுவை என்று முதல் அல்லவா? வீட்டில் செஞ்ச சுகம் இருக்கு, நாக்கில் இன்னும் சுவை இருக்கு.
அஸ்வின்ஸ் இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம்.
ASWINS SWEETS.